நினைச்சு தமிழர் பயணம் புயலா உருவாச்சு பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா இங்க இருக்கிற மந்திரி யாருன்னு உங்களுக்கு தெரியும் இந்த தொகுதி மந்திரி எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும் நாங்க சொல்லி தெரிய வேண்டியது இல்ல அங்க வேலூர்ல பேசும் போது அங்க கூட்டத்தில இருந்து பேசுறாங்க ஐயா பேசுங்க அப்படின்னு என்னப்பா பேசுறது இங்க இருக்கிற மாவட்ட மந்திரி யாரு உங்களுக்கு தெரியும் அவர் பத்திரப்பதி துறையில் இருக்காரு

அப்படி தான் அப்படி சேர்ந்தால்தான் அந்த பதிவு நடக்கும் மேலூர் மக்கள் சொன்னாங்க பல இடத்துல கேள்விப்பட்டது தகவல் அதன் அடிப்படையில் இங்க இருக்கிற அமைச்சர் துறையினுடைய அமைச்சர் பத்திரப்பதிவு துறை அமைச்சர் பத்திரப்பதி செய்கின்ற பொழுது அதற்கு பத்து சதவீதம் அந்த கொடுத்தா தான் அந்த பத்திரப்பதிவு செய்ய முடியும் அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது ஏழை மக்கள் நடுத்தர மக்கள் அவருடைய வீடுகள் வாங்கலாலும் சரி நிலத்தை விற்பனை செஞ்சாலும் சரி பத்து சதம் அவளுக்கு கொடுத்தா ஏற்கனவே கஷ்டத்துல வீடு விற்கிறான் கஷ்டத்துல தான் நிலத்தை விற்கிறான் அப்படி இருக்கின்ற போது அவர்கிட்ட பத்து சதவீதம் கமிஷன் வாங்கினா அவர் எப்படி வாழ முடியும் தீவுக்கு ஆட்சி ஒரு அவல ஆட்சி என்பதற்கு இதுவே உதாரணம் அது மட்டும் இல்ல தமிழகத்தில் ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு பத்திரப்பதிவு அலுவலர் ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு பத்திரப்பதிவு அலுவலகம் அதுல ஒரு வருஷத்துக்கு மேல பத்திரப்பதிவு அலுவலர் இருந்ததே கிடையாது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆள் அடுத்த வருஷம் இன்னொருத்தர் அதுக்கு அடுத்த வருஷம் இப்படி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர்லையும் மாத்தி மாத்தி ட்ரான்ஸ்ஃபர் போட்டு அதுல ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சி வரும் இருக்கிற சக்கரம் மேலே வரும் அப்பொழுது இப்படிப்பட்ட ஊழல் தோண்டி எடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும் போன மாதிரி நினைச்சிடாதீங்க போன தடவை நான் முதலமைச்சர் இருக்கும் போது நாலு வருஷம் ரெண்டு வருஷம் நாலு வருஷம் ரெண்டு மாதம் இருந்தேன் அப்பெல்லாம் எங்களுக்கு இது மாதிரி செய்வதற்கு மனம் இல்லாம இருந்தது ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் மிக மிக மோசமாக மிக மிக கேவலமாக எல்லா துறைகளையும் லஞ்சம் தாண்டவம் ஆடுகிறது மக்களை வாட்டி வதைத்து இன்னைக்கு மக்களிடத்தில் பணம் பறிக்கின்ற சூழலை இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இதை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது இதற்கெல்லாம் இன்றைய அமைச்சர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் அது மட்டுமல்ல அண்ணா அதிமுக இன்றைக்கு எழுச்சி பயன் நடத்துது அதுல எல்லாமே நடத்த முடியாத அளவுக்கு இங்க இருக்கிற அமைச்சர் தொந்தரவு கொடுக்கிறார் எந்த தலைநாய் நானும் முதலமைச்சராக இருந்தேன் எங்களுடைய ஆட்சியில யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல எங்கே வேணாலும் கூட்டம் போட்டுக்க எங்கே வேணாலும் ஆர்ப்பாட்டம் போட்டுக்க இன்றைக்கு தமிழகத்தில் அண்ணா திவு காட்சி நான் முதலமைச்சர் இருந்தபோதுதான் அதிக போராட்டம் நடத்தினாங்க ஜனநாயகம் அதை உரிமைக்காக போராட்டம் நடத்துறது பொதுக்கூட்டம் நடத்துறது அதெல்லாம் தடையே கிடையாது அதை சந்திக்க தில்லு திராணி தப்பு வேணும் அதெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு இல்ல பொதுக்கூட்டத்துக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க ஆர்ப்பாட்டத்துக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படியே எழுச்சி போயிடணுமா கொடியெல்லாம் பிடிக்கிட்டு போயிருவாங்க விளம்பர தட்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க இப்படிப்பட்ட அவள தொடர வேண்டுமா மக்கள் ஆட்சி தொடர வேண்டுங்களா

జమ్మాందా <laughs>